வணக்கம், நான் உங்கள் Vastu Balachandran. தொடர்ந்து நம்முடைய சேனலில் கனவு பலன்களை பற்றி பதிவு செய்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைய தலைப்பு டால்பினை கனவில் கண்டால் என்ன பலன். அதாவது டால்பின் பார்த்திங்கன்னா அற்புதமான ஒரு உயிரினம். டால்பினை உங்கள் கனவுல கண்டீங்கன்னா பெருசாக எதுவும் பாதிப்புகள் வராது. டால்பின் துள்ளி குதிக்கிற மாதிரியும் நீந்தி கொண்டு போகிற மாதிரியும் ஒரு நிறைய டால்பின் ஒரே இடத்துல இருக்கிற மாதிரியும் தன்னுடைய குட்டிகளுடன் இருக்கிற மாதிரியும் கனவு கண்டீங்க அப்படின்னா அது எல்லாமே நல்ல கனவு தான். இந்த கனவு எதை அறிவுறுத்துது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களிடம் இருக்கக்கூடிய ஆன்மீக பற்று அதிகப்படுத்தும், சிந்தனைகளை அதிகப்படுத்தும், வெற்றிகளை அதிகப்படுத்தும், உறவு முறைகளை மேம்படுத்தும், நல்ல உறவு முறைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் டால்பினை கனவுல கண்டீங்கன்னா அது நல்ல கனவு தான். நன்றி, வாழ்க வளமுடன்.